நமஸ்காரம். எங்கள் வீட்டு தோட்டம் அந்த தலைப்பில் எங் நான் இன்னைக்கு வந்து VazhaiMaram பற்றி பேச போகிறேன். VazhaiMaram பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. புதுசாக நான் ஒன்றும் பேச போகிறது கிடையாது. ஆனால் நான் இந்த வீட்டுக்கு வரத்துக்கு முன்னாடி அவள் ஒரு மூணு கன்றுகள் அதை வச்சுருந்தா, வாழை கன்றுகள் வச்சுருந்தா. ஸோ அதோட வெரைட்டி என்னன்னு எனக்கு தெரியாது. நான் வந்த புதுசில் பார்த்தேன்னா ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும் இலை. அட் ஈவன் ஒரு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறது கூட நம்மளால் அதை கிழிக்க முடியாது. ஸோ அவ்வளோ அகலமே இருக்காது, அவ்வளோ சின்ன சின்னதாக இருந்தது, வரவே வராது. அப்புறம் ஆஸ் யூஷுவல் என்னோட மருந்து தண்ணியெல்லாம் விடுவேன், எல்லாம் விட்டுனா கூட அது இது ஆகலை. அப்புறம் நான் வந்து அதை எல்லாத்தையும் மாதிரி நானும் பேசி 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 நிஜமாங்க நான் வந்து ரொம்ப ஆனந்தத்திலேயாக சொல்கிறேன். ஏன்னா நான் நான் பேசுகிறது அதுக்கு புரியறது, அதோட பாஷை எனக்கு புரியுறது அப்படின்னு நினைக்கும் போது கடவுளுக்கு ஒரு பெரிய நன்றிங்க, பெரிய நன்றி. நிஜமாக இந்த மாதிரி ஒரு அவகாசம் கொடுத்து நான் பேசுறதுக்கு அது அது ஒரு மொழிங்க, அது ஒரு அழகான மொழி. ஸோ இப்போ பார்த்தேன்னா நல்ல இலைகள்லாம் நல்லா பெருசு பெருசாக நல்லா தூக்கி கிட்டத்தட்ட காம்பவுண்ட் பக்கத்தில் வந்துடுது. அந்த அந்த ஹைட்டுக்கு முன்னாடி ரொம்ப சின்னதாக இருந்தது. அப்புறம் இந்த மாதிரி பேசி, ஏன்னா வாழையை பற்றி பேசணும் அப்படின்னா அதுலேருந்து எல்லாமே யூஸ்ஃபுல். வாழை இலை யூஸ்ஃபுல், நார், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து தண்டு, VazhaiPoo, VazhaiPazham எல்லாமே வெரி வெரி யூஸ்ஃபுல். அண்ட் இதில் என்னென்னு கேட்டேன்னா இது வந்து ஒரு புல் வகை செடியாக்கும். இது ஆக்சுவலி இது வாழை மரம் கூடாது, வாழை செடி தான் அது. பட் அது புல் வகை, ஒரு பெரிய புல் வகையோட செடி இதுதான், வெரைட்டி தான் இது. அண்டு ஆயிரம் வெரைட்டிஸ் உலகத்திலேயே உலகத்திலேயே பார்த்தேன்னா எவ்வளோ வாழை பழங்கள் இருக்குது, வெரைட்டிஸ் இருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட ஆயிரம். ஆனால் நமக்கு ஓரளவு புழக்கத்தில் தெரிஞ்சு தெரியக்கூடியது என்னன்னு பார்த்தோன்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வெரைட்டிஸ் நமக்கு தெரியும். நம்ம இந்தியா, கொஞ்சம் ஸ்ரீலங்கா அந்த பக்கம்லாம் பார்த்தேன்னா அதில் என் எங்காத்துல இருக்கக்கூடிய மூணு வெரைட்டி அது என்னன்னு தெரியாது. இல்லை ஒரே ஒரு வெரைட்டி தான் மூணு கன்று இருக்கா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. அது கொலை போட்டால் தான் தெரியும். அதுக்கு இன்னும் கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஆகும். அப்புறம் வந்து என்னன்னு கேட்டேன்னா அந்த வாழை மரம் நம்ம வீட்டுக்கு பின்பக்கத்தில் தான் வைக்கப்படும். அதுவும் உங்களுக்கு வந்து ninety nine nine point nine percent தெற்கு பக்கம் தெற்கு பக்கம் இருந்தால் ரொம்ப நல்லது. அது வாஸ்து பிரகாரம் ரொம்ப நல்லதுங்க. அதோட அது நான் உங்களுக்கு என்விரான்மெண்ட்லாம் தெரியுமே, உங்களுக்கு அதோட அந்த காற்று அதெல்லாம் வந்துன்னா நிஜமாக நமக்கு அவ்வளோ நல்லது. அண்டு சில நேரங்களில் அது உங்களுக்கு பேசும்போது பதில் சொல்லும் பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்குங்க. ஆனால் அந்த மொழி தெரிஞ்சவாளுக்கு தான் அது அதோட பதில் புரியும். எப்படி நம்ம ஒரு நம்ம ஒரு பிராணி, அதாவது ஒரு நாய்க்கிட்டி விட்டு நம்ம பேசுகிறோம், அப்போது நம்ம பேசுறதுக்கெல்லாம் அது பதில் கொடுக்குறது அதோட மூஞ்சி முகப்பாவனைகளை வச்சு நம்ம புரிஞ்சுக்கிறோம் இல்லையா?
அது புரிஞ்சுக்கிறோம் இல்லையா? இதே மாதிரி தாங்க, இதே மாதிரி தான் அந்த செடிகள்கிட்டையும் அந்த மாதிரி தான் புழங்கணும், அதே மாதிரி தான். ஸோ அது அந்த இலைகள்லாம், அந்த வாழை இலைகள்லாம் வந்து ரொம்ப அழகாக தலையாட்டுங்க, ரொம்ப அழகாக தலையாட்டும். நம்ம பேசுறதுக்கெல்லாம் நான் கொஞ்சம் தள்ளி தான் இருப்பேன். ஏன்னு கேட்டேன்னா அது கொஞ்சம் உள் உள்ளே தள்ளி இருக்குது, அதனால் அவ்வளோ தூரத்துக்கு என்னால் அதுக்கு நடுவில் நிறைய செடிகள்லாம் இருக்குது. அவசியமானதான் நான் போவேனே வழியே, இல்லைன்னா அது கொஞ்சம் தள்ளி இருக்குது அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சம் தள்ளி இருந்ததுன்னா நான் பேசுவேன். அப்போது அது அழகாக பதில் கொடுக்குங்க. நீங்கள் நிஜமாக நான் ஏன் இவ்வளோ அதை ரசித்து சொல்கிறேன் அப்படின்னா, கடவுள் எல்லாத்துக்கும் என்ன அழகாக கொடுத்துருக்காரு. நம்ம அதை எவ்வளோ அழகாக பரமா, what you give that you get back. Very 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 correct. பிரபஞ்சமும் என்ன சொல்கிறது, as much as you give as much as you get back. இது ரொம்ப உண்மைங்க, ரொம்ப ரொம்ப உண்மை. அது நீங்கள் நம்ம பண்ண பண்ண என்ன ஆகும்னா அது அழகாக புலப்படும் போது ரொம்ப நிஜமாவே அதை ரசிப்போங்க. எப்படி நம்ம பிராணிக்கிட்ட ஒவ்வொருத்தர் யூடியூப்ல இந்த பெட்டியோ பெட் சேனலில் பார்த்தோன்னா நிறைய பேர் போடுவா, அதை தட்டை கொண்டு வருமாம், அதோட தட்டையே அது அழகாக கொண்டு வருமாம், அப்புறம் எப்போ ஓணும் அது இன்னும் இன்னொருத்தர் சொல்கிற வரைக்கும் அது சாப்பிடாது. அந்த மாதிரிலாம் ஒரு கண்ட்ரோல் இருக்குது பாருங்க. அதெல்லாம் வந்து எப்படி நம்மளோட வளர்ப்பு, நம்மளோட பேச்சு இதெல்லாம் தான் பிரதிபலிக்கிறது. இதே மாதிரி நான் வந்த புதுசில் பார்த்தேன்னா மூணு கண்ணு இவ்வளோ சின்னது, இலையெல்லாம் ரொம்ப குட்டியாக இருந்தது. எனக்கு என்னடா இது இப்படி இருக்கே அப்படின்னு இப்போ பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், அது அதுவும் சந்தோஷமாக இருக்குது, நானும் சந்தோஷமாக இருக்கேன். ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸுங்க எனக்கு. குழந்தைகள் எல்லாமே ஃப்ரெண்ட், ஃபிலாசபர், கைடு எல்லாமே அவாதான். அடுத்தாப்புல நிறைய வரக்கூடிய முக்கியமான செடிகளுக்கெல்லாம் நான் இன்னும் வரல. நான் மருதாணிக்கு வரல, கொய்யா மரத்துக்கு வரல. அப்புறம் எங்காத்துல சப்போட்டாவும் முன்னாடியே யாரோ வச்சுருந்தா. ஆக்சுவலி அது என்ன ஆயிடுத்து அப்படின்னா, அது நல்ல பெருசாக மரமாக இருந்தது, ஆனால் பூச்சி கடிச்சிருது. அப்புறம் நான் வந்து அதை கட் பண்ணி இப்போ என்னென்னா அழகாக தழு தளர்த்து அப்படி ரொம்ப அழகாக இருக்கு. இன்னும் காய்க்க பருவம் வரல, ஆனால் அவ்வளோ புஷ்ஷியாக இருக்குது. அதுக்கு ஒரு சந்தோஷம். அது வெறும் இதாக இருந்தது மரம், ம மரம் என்ன சொல்கிறது, ஏதோ நானும் வளர்றேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இப்போ நான் அதை அதோட நான் பேசி கீசி இது பண்ணும்போது இப்போ ஒரே பச்சை பச்சேன்னு தான் இருக்குது. இன்னும் அது வந்து பிப்ரவரி அந்த டைமில் தான் திருப்பியும் வரும். அந்த அடுத்த வருஷம்தான் வரும். இந்த வருஷம் போயாச்சு, டைம் ஆயிடுத்து. ஸோ அதுக்கப்புறம் தான் அதோட சீசன் வரும். அப்போ தான் அது பூத்து காய்ச்சி எல்லாம் வரும். ஆனால் எதுக்கு நான் இவ்வளோ தூரம் சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த மாதிரி செடிகள் அவ அந்த செடிகளோட நான் கூட இருக்கேன், அவளோட நான் வந்து பரமாறிக்கின்றேன், that is சம்பாஷணம் சம்பாஷணம் செஞ்சுட்டு இருக்கேன் அப்படிங்கும்போது அந்த மொழி எனக்கு புரியுறது. அப்படிங்கும்போது காத்தால அணில் வருது. அப்புறம் இந்த மருதாணிக்கு மேலே என்ன பார்த்தேன்னா கொய்யா செடி, கொய்யா இது இருக்கும் இல்லையா கொடி, அது மேலே போய் இதை ஒரே கொய்யா பழம் அவ்வளோ அழகாக இருக்குது. அது வந்து கிளி வந்து கொத்தின்னு இருக்கு.
அந்த கொடியை நானும் பிச்சு பிச்சு போடுறேன், அது மேலே மேலே வந்துட்டே இருக்குது. கொய்யா கொடி, அந்த கொய்யாக்காய் வந்துட்டு இந்த கோவைக்காய் வந்து நம்ம வந்து சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ண முடியாது. பட் அது அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த கிளியோட மூக்கு கூட சொல்லுவா தெரியுமா, அந்த கிளி மூக்கு அப்படி இருக்குது அப்படின்பா. அந்த மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது. அதை வந்து அணிலும் கிளியும் வந்து கொத்தி கொத்தி சாப்பிட்றது சந்தோஷமாக இருக்குது. ஸோ நாலு ஜீவராசிகள்லாம் நம்ம பாத்துக்கு வரா, நாலு ஜீவராசிகள்லாம் வந்து இது இதனால் அவள் உபயோகிக்கிறா அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அதுதாங்க நமக்கு முக்கியமான, நம்ம இருக்கிறதுக்கு ஒரு காரணம், ஒரு பர்பஸ் இருக்கணும். நம்ம இருந்தோம் அப்படின்னா நாலு பேருக்கு உபகாரமாக இருக்கணும் அப்படிங்க. அதை அந்த அந்த சேனலை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி வாழை வந்து துவப்பு, நம்ம அறுசுவை உணவில் பார்த்தேன்னா வாழைப்பூ வந்து ரொம்ப நல்லது. அதுவும் இந்த யூட்ரஸ்ஸு கைனிக் லேடிஸ்க்கு பார்த்தேன்னா வாழைப்பூ வந்து அவ்வளோ நல்லது. துவப்பு, அந்த வாழைக்காய், வாழைப்பூ, வாழைத்தண்டு இதெல்லாமே துவப்பு சுவை கொண்டது. ஸோ அதனால் உங்களுக்கு என்னென்னா அந்த கைனிக் ப்ராப்ளம் இருக்கிறவாள்னா இதெல்லாம் உபயோகிச்சானா அவளுக்கு அந்த கைனிக் ப்ராப்ளம் வந்து அவ்வளோ இருக்காது, அஃபெக்ட் ஆகாது, க்ளி கிளியர் ஆகிடும். ரொம்ப நல்லது. வாழைத்தண்டெல்லாம் கிட்னி ஸ்டோன்ஸ் எல்லாம் எடுக்கும்லாம் சொல்லுவாள். அது ஜூஸாக பண்ணி குடிக்கிறா நிறைய பேர், வாழைத்தண்டு கறி அந்த மாதிரிலாம் பண்ணுறா. ஸோ எல்லா விதத்துலேயும் அந்த வாழை மரம் நமக்கு ரொம்ப ரொம்ப சுபிக்ஷத்தை தான் கொடுக்கறது. அதனால் நிஜமாக அதை காப்போம், வளர்ப்போம், அதை மதிப்போம். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my messages informative, try to share among your contacts. Bye.